ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். sanju ஜோதிடத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற என்னென்ன தானம்லாம் சார் பண்ணலாம்? அன்னதானம் மட்டும் பண்ணா போருமா? மற்ற தானம்லாம் பண்ணலாம்னு சொல்றாங்களே, அப்படி அந்த தானங்கள்லாம் பண்ணா நமக்கு என்ன பலன், என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அதை பத்தி என்ன பலன் கிடைக்கும், நல்ல பலன் நமக்கு என்ன கிடைக்கும், என்ன தானம் பண்ணா என்ன நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜோசியர்கிட்ட போறோம். அவர் சொல்றாரு, சார் வெள்ளிக்கிழமை இந்த தானம் பண்ணுங்க, இந்த சாதம் தானம் பண்ணுங்க, புதன்கிழமை இந்த தானம் பண்ணுங்க, வியாழக்கிழமை இந்த சாதத்தை தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நிறைய பேர் ஜென்ரலாகவே ஜோசியர் இல்லாம நிறைய தானம் பண்றது உண்டு. அதாவது பைரவருக்கு வந்து பிஸ்கெட் போடுறது உண்டு, பிரெட் போடுவாங்க, எடுத்துன்னு வந்து போடுவாங்க, பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது உண்டு. நிறைய பேர் நிறைய வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து பலன்கள் நிச்சயமா வந்து நமக்கு உண்டு. ஆனா நமக்கு என்ன மாதிரி பலன்கள் வந்து இதுல கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு தீர்வுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதாவது ஸ்பெசிஃபிக்கா ஒண்ணு, இப்போ நம்ம வந்து ஒரு அமாவாசைக்கு இலை போட்டு சாப்பாடு அப்படின்றது டெய்லி போய் சாப்பிட போறது இல்லை. நமக்கு ஒரு நல்ல நாள் வரும்போது அந்த மாதிரி ஒரு விருந்து சாப்பாடு. அப்படி நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, இப்போ ஒரு பிரச்சனைக்கு இப்போ வயிற்று வலின்னா அதுக்கு ஒரு மாத்திரை. அப்படி ஒரு ஒரு தானத்திற்கும் ஒரு ஒரு பலன்கள். பொதுவாக அன்னதானம் பண்றது ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. அன்னதானம் பண்றது தானத்தில் சிறந்தது, அன்னதானம் தானத்தில் சிறந்தது, கண் தானம் தானத்தில் சிறந்தது, ரத்த தானம் அப்படின்லாம் வந்து சொல்றது உண்டு. ரொம்ப விசேஷம். அதாவது அடுத்தவங்க உயிரை காப்பாத்துறது, அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுல வந்து பலன்கள் நிச்சயமா உண்டு, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை தவிர இந்த கர்மான்னு வரும்பொழுது நம்ம இது இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த இந்த தானங்களை பண்ணுங்க, இது இதுதான் நல்லா நடக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு விளக்கு கொடுத்தாக்கா நம்ம போ சொர்க்கத்துக்கு போகும்போது நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். ஒரு குடையை கொடுத்தாக்கா நமக்கு வந்து போற வழியில வந்து மழை கிழ இருந்ததுன்னா தண்ணி நமக்கு வந்து காவலா இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு தானம் பண்றதுல. அப்படி இந்த தானத்தில் என்னென்ன மாதிரி தானம் பண்ணா நமக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது அன்னதானம், இந்த அன்னதானம் பண்ணாக்கா நமக்கு ஆஹ் தரித்திரம், நமக்கு கடனும் நீங்கும். நம்ம தரித்திரம் வந்து போகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அந்த தரித்திரத்தை வந்து போக்கக்கூடியது அன்னதானம். கடன் சுமை, அதாவது நம்ம கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி, இந்த ரெண்டும் வந்து தானா வந்து விலகும் அன்னதானம் பண்ண பண்ண. ஸோ இது ரொம்ப முக்கியம். வஸ்திரதானம் பண்ணா நமக்கு வந்து ஆயுள் விருத்தி, தீர்க்க ஆயுள். அதாவது ஒருத்தர் ரொம்ப முடியாம படுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா அவங்க பேரை சொல்லி நம்ம வஸ்திரத்தை யாருக்காவது எடுத்துன்னு போய் கொடுத்தா கூட அவங்களுடைய ஆயுளும் வந்து விருத்தி ஆகும். இது வந்து ரொம்ப அதாவது சூட்சுமம்னு சொல்லுவாங்க இதெல்லாம்.
அதாவது புரிஞ்சிக்கிறவங்க டெஃபினட்டா புரியும். இது வந்து நிச்சயமா நற்பலனை கொடுக்கும் வஸ்திர தானம். அதே போல பூமி தானம் பண்ணாக்கா இது வந்து ஜென்ரலா பண்ண முடியாது இந்த காலத்துல. இருந்தாலும் அந்த காலத்துலலாம் நிறைய பண்ணிருக்காங்க. இந்த எழுதி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கோவிலுக்கெல்லாம் நிறைய எழுதி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பூமி தானம், அதாவது பிரம்மலோகத்தையும் ஈஸ்வர ஈஸ்வரனுடைய தரிசனத்தையும் வந்து கிடைக்கும் அப்படின்றாங்க. பிரம்மலோகத்தை பார்க்கலாமா, அதே மாதிரி ஈஸ்வர தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு எதிர்க்கவே வந்து நமக்கு நிப்பாராம் பூமி தானத்தை பண்ணாக்கா. அற்புதமான ஒரு தானம். பட் இப்போ இந்த காலத்துக்கு வந்து அது நடைமுறையில சாத்தியம் இல்லை. இருந்தாலும் நமக்கு வந்து முடிஞ்சா நம்ம நிச்சயமா பண்ணலாம் இந்த பூமி தானத்தை. அதுக்கப்புறம் இந்த கோதுமை வந்து தானம் பண்றோம் இல்லையா, இது வந்து ரிஷி கடன். அதாவது யாராவது வந்து சாமியார் இந்த ரிஷிகள் சாபங்கள்லாம் வந்து தீரும் நமக்கு கோதுமை தானம் பண்ணாக்கா. அதே மாதிரி தேவக்கடன், தேவர்கள் அதாவது இந்த அவங்களுடைய சாபங்கள்லாம் ஏதாவது தேவர்களுடைய சாபங்கள்லாம் இந்த நீரும். அப்புறம் பித்ருக்கடன் ரொம்ப முக்கியம். இது ரிஷி கடன் வந்து தேவர் கடன் நமக்கு தெரியாது. ஆனா பித்ரு சாபம் பித்ரு கடன்லாம் வந்து நமக்கு நிச்சயமா தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க ஜோசியத்திலேயே பார்த்தாலே பித்ரு கடன் இருக்கு, பித்ரு சாபம் இருக்குன்னு. அதெல்லாம் வந்து நீங்க வெறும் கோதுமையே வந்து நம்ம தானமா கொடுக்கலாம், ரொம்ப விசேஷம் அது. அதே மாதிரி தீபதானம் கொடுத்தாக்கா கண் பார்வை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப விசேஷம். கண் பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் வந்து தீபம், சார் நாங்கள் எங்க சார் போய் தீபத்தை கொடுக்குறது, அதெல்லாம் போய் விளக்கை ஏற்றிட்டு கொண்டுன்னு வெண்ணெயை கொடுத்துட்டு எல்லாத்தையும் பண்ண முடியுமா அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு டார்ச் லைட் நம்ம தரலாம் அவங்களுக்கு. அதுவும் தீபம் தான். அது தேவையான நேரத்துக்கு நான் டெஃபினட்டாக அது வந்து பயன்படும். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம், தப்பு கிடையாது. டார்ச் லைட் அவங்களுக்கு கொடுக்கலாம், இது வந்து ரொம்ப விசேஷம். கண் பார்வை வந்து நமக்கு. அப்புறம் நெய் எண்ணெய் இது ரெண்டுமே தானம் பண்ணால் நோய் நீங்கும். நமக்கு தீராத நோயெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இது வந்து நமக்கு உணர்வும், நம்ம நிச்சயமா தெரியும் நமக்கு. அதை ஒரு தடவை கொடுத்துட்டாங்க நாளை காலையில் சரியாயிடுமான்னு கேட்கக்கூடாது. எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக பண்ணிட்டு வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வரணும். நம்மளால எவ்வளோ முடியுதோ அதை பண்ணிட்டே வரணும். அப்புறம் தங்கம், இது நிச்சயமா முடியாத ஒரு விஷயம் இந்த காலத்துல. இருந்தாலும் தங்கம் தானப்பட்டா குடும்பத்தில் உள்ள தோஷம் நீங்கும். நம்ம பரம்பரையிலேயே ஒண்ணு சொல்லுவாங்க, குடும்பத்துக்கே வந்து ஜாதகம் பாருங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தருக்கு பெரியவருக்கு வந்து பிரச்சனை இருந்ததுன்னா குடும்பத்தையே வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கும். அப்படி இந்த தங்கத்தை வந்து பெருசா முடியலனாலும் சின்னதா பண்ணலாம். அதாவது பொன் வைக்கிற இடத்துல பூ வெயின்னு சொல்லுவாங்க இல்லையா, நிறையெல்லாம் கொடுக்க வேண்டாம். நமக்கு என்ன சக்தி இருக்குதோ அது தானம் பண்ணாக்கா நிச்சயமா வந்து நம்ம குடும்பத்தில் ஏற்பட்டக்கூடிய தோஷங்கள் வந்து நிச்சயமா நீங்கும். அதே போல வெள்ளி தானம், இந்த வெள்ளி கொஞ்சம் சாதாரணமா பெரிய விலை கிடையாது, நம்ம தாராளமா கொடுக்கலாம் வெள்ளி காயின். அதாவது சோர்வு இருக்கு இல்லையா, மனசோர்வு, ரொம்ப கவலையா இருக்கிறவங்க, ரொம்ப நொந்து போயிருக்கிறவங்க, என்னன்னு புரியாம இருக்கிறவங்க, எங்கெல்லாம் வந்து வெள்ளியை வந்து தானமாக வந்து கொடுத்தா, இது வந்து வெள்ளியை வந்து வெள்ளிக்கிழமை கொடுக்கலாம், தங்கத்தை வந்து வியாழக்கிழமை கொடுக்கலாம். இதுல வந்து கிழமைகள்லாம் கொஞ்சம் பார்த்து கொடுத்தா இன்னும் விசேஷம். இந்த வெள்ளிக்கிழமை இந்த தானத்தை கொடுத்தாக்கா நம்ம மனக்கவலையெல்லாம் வந்து நீங்கும். ஸோ ரொம்ப விசேஷம். அப்புறம் தேன் வந்து தானம் கொடுக்கலாம். இந்த தேனை வந்து தானமா கொடுத்தாக்கா புத்திர பாக்கியம், குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமா வந்து ஒரு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தும். இது வந்து என்னங்க இது நீங்க வந்து சொல்றீங்க, நம்ம வந்து தேனை கொடுத்தா எங்க வீட்டுல எப்படிங்க புத்திர பாக்கியம்? மறுபடியும் சொல்றேன், எல்லாமே ஒரு நம்பிக்கையும் பக்தியும் ஒரு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்கணும். எல்லா எது செஞ்சாலும் நமக்கு ஒரு விஷயத்த நம்பிக்கையா பண்ணா அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும். பெரியவங்க வந்து சும்மாலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. காரணம் இல்லாம எதுவுமே காரியம் கிடையாது. அதனால நம்ம வந்து முயற்சிக்கணும். அதாவது பலனை எதிர்பார்க்காதே முயற்சி செய் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம செய்யறதை செஞ்சிடணும். பின்னாடி வந்து பலன் வந்து நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இது நமக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் நாலு பேருக்கு நம்மளே சொல்லுவோம், எப்பா தேனை வந்து நீ தானம் கொடு, உங்களுக்கு வீட்லயும் குழந்தை சத்தம் கேட்கணும்னு. ஸோ நம்ம வந்து முதல்ல அதை உணர்வோம், அனுபவிப்போம். ஸோ அது வந்து தேன். அதுக்கப்புறம் நெல்லிக்கனி, இந்த நெல்லிக்கான்றோம் இல்லையா, அந்த நெல்லிக்கனி வந்து தானமாக கொடுத்தா ஞானம், அதாவது நமக்கு மேல மேல அபிவிருத்தி ஏற்படும். அதாவது ஒரு விஷயத்தை வந்து டக்குன்னு உடனே எப்பா இதை பண்ணாக்கா நமக்கு சக்சஸ் ஆகுமே, அதை பண்ணா இப்படி ஆகுமே அப்படின்ற ஒரு ஞானத்தை கொடுப்பான். பரவாயில்லையா, ஒண்ணுமே இல்லாம இருந்தவன் திடீர்னு இவ்வளவுலாம் சொல்றான், இப்படிலாம் பண்றான், ஆஹ் ரொம்ப ஜூட்டா இருக்கானே, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கானே அப்படின்னு நம்ம வந்து நல்ல பேர் எடுக்கலாம். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியது நெல்லிக்கனியை தானம் கொடுக்கலாம். ஸோ இது பண்ணலாம். அதுக்கப்புறம் அரிசி, சாதாரணமா வந்து இதுல வந்து பச்சரிசியா புழுங்கரிசியா அதெல்லாம் கணக்கு கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற அரிசியை வந்து தானம் பண்ணாக்கா நம்ம பாவங்களை வந்து போக்கும். நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ பல பாவங்கள் வந்து நிச்சயமா செஞ்சிருப்போம். என்ன சார் நீங்க சொல்றீங்க, நான் எங்க பாவம் செஞ்சேன்னா, நம்ம ரோட்ல நடக்கிறோம், தெரியாதனமா எறும்பை மெரிச்சா கூட அது ஒரு பாவம் தான். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பாவங்கள்லாம் கூட நம்ம வந்து சேர சிறுதுளி பெருவெள்ளம் இல்லையா, நம்ம தெரியாம பண்றோம். ஒன்றும் அது வந்து பெருசா பாதகம் இல்லை, இருந்தாலும் அது ஒரு சின்ன கணக்குல சேரும். ஆஹ் சரி, ஒரு நம்மளால வந்து எறும்பு போச்சு அப்படின்னு அந்த மாதிரி சின்ன சின்ன பாவங்கள்லாம் வந்து ஒரு சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி அந்த பாவங்கள்லாம் போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தானம் அரிசி தானம். ஸோ இந்த அரிசி வந்து அதுக்காக தான் அந்த காலத்தை வந்து கோலம் போடுவாங்க, அரிசி கோலம் போடுவாங்க. ஏன்னா எறும்பு, ஈ இந்த மாதிரி ஒரு ஜீவராசிகள்லாம் வந்து சாப்பிடட்டோன்றதுக்காக தான் அரிசி கோலம் போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ சாக் பீஸ் எல்லாம் போடுறோம், அது வந்து சரி கிடையாது. இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஜீவராசிகள் காக்காலாம் வந்து சாப்பிடும், அந்த காலத்துல நம்ம பார்த்துருப்போம். அதுங்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக தான் அரிசி மாவுலேயே கோலம் போடுறது. ஸோ அது வந்து பழக்கமே விட்டு போச்சு. ஸோ அரிசியாக தானம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பால் தானம். இந்த பால் வந்து நம்ம தானம் பண்ணாக்கா இந்த நம்மளுடைய துக்கம் ரொம்ப ஒரு ஏதோ ஒரு செய்தி நம்ம கேட்டாக்கா நெஞ்சு அடைக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி துக்கங்கள்லாம் வந்து சீக்கிரமா நம்மளை விட்டு ஒரு பனி மாதிரி விலகும் இந்த பாலை வந்து தானம் கொடுத்தாக்கா. அப்புறம் தயிர் வந்து தானம் கொடுக்கலாம். இந்த தயிர் அதாவது இந்திரிய விருத்தி ஏற்படும் அப்படின்றாங்க. அதாவது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியது தயிர் தயானம் தானம். அதே மாதிரி இந்த பாலும் தயிரும் வந்து இந்த வெள்ளை பொருட்கள் ராத்திரி வந்து தானம் கொடுக்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். அப்படி வந்து தானம் கொடுக்கும்போது அதில் வந்து ஏதாவது ஒரு ப காஞ்ச மிளகா இருக்கு இல்லையா, அது போட்டு தான் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். கண்ட நேரத்திலலாம் நீங்கள் சரி ஜோசியர் சொல்லிட்டாருன்னு சொல்லி எடுத்துன்னு போய் கொடுக்கறது இல்லை. இதெல்லாம் வந்து அப்படி பண்ணால் நம்ம இப்படி தான் பண்ணணும். அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கடன் வாங்குவாங்க, கொஞ்சம் பால் இருந்தால் கூட கொஞ்சம் தயிர் இருந்தால் கூட அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது தானத்தில் சேராது. அப்படி வந்து நீங்கள் கொடுத்தாலும் அதில் வந்து ஒரு மிளகா வந்து போட்டு கொடுக்கணும், ராத்திரி நேரம் கொடுக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம், அதை நோட் பண்ணிக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் வந்து நம்ம தானம் கொடுக்கலாம். அதுலேயே மட்டை தேங்காய் தானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம்.
தேங்காய் இல்லையா, அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தெல்லாம் போனாக்கா மட்டையாக தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து உட்காந்து உரிச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த சாதாரணமாலாம் அவங்க தெரியாமலாம் கொடுக்கல. சாதாரண தேங்காய் கொடுக்க முடியும் அவங்களால. இருந்தாலும் மட்டை தேங்காய் கொடுத்தா கொடுத்தவங்களுக்கும் பிரயோஜனம், வாங்கினவங்களுக்கும் பிரயோஜனம். ரொம்ப முக்கியம். மட்டை தேங்காய் வந்து ரொம்ப விசேஷம். ஆனால் இப்போ கிடைக்கிறது இல்லை, பரவாயில்ல, இருந்தாலும் தேங்காய் வந்து தானமாக கொடுக்கலாம். இது வந்து நினைத்த காரியத்தை நிறைவேற்றும். தேங்காய் வந்து நம்ம தானம் கொடுத்தா நம்ம என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அந்த காரியம் சீக்கிரமா நிறைவேறும். ரொம்ப முக்கியம், நியாயமான க கோரிக்கையா இருக்கணும். நம்ம வந்து எல்லாமோ ஏடா கூடமோ எல்லாத்தையும் நினைச்சிட்டு அது தேங்காய் எடுத்துட்டு போய் கொடுத்தது இது நடக்கலையே அப்படின்னு சொன்னா அது நடக்காது. எல்லாமே நியாயமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஒரு காரியமா நம்ம நினைச்சிருக்கணும். நம்ம நினைச்ச காரியம் இப்ப நம்ம முயற்சி செஞ்சோம், வேலையை செஞ்சோம், இன்க்ரிமெண்ட் இல்லை, நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நியாயமான கோரிக்கைகள்லாம் நிச்சயமா தேங்காய் வந்து தானம் கொடுத்தா நடக்கும். இதெல்லாம் ஒரு தடவை தான் கொடுக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. நம்மளால எவ்வளவு தடவை முடியுமோ கொடுக்கலாம். நம்ம காரியம் சக்சஸ் ஆகிற வரைக்கும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழங்கள், எல்லா பழமும் பழ வகைகள் இதுதான் கிடையாது. பழங்கள்லாம் தானம் கொடுத்தா அதாவது நமக்கு புத்தியும் சித்தியும் கீர்த்தி, அதாவது ஷார்ப் ஆகும். நம்ம பிரெயின் வந்து ஷார்ப் ஆகும். நான் ஒரு விஷயத்தை வந்து ஒரு பத்து விதமா யோசிப்போம். ஒரே தடவை யோசிக்காம, ஒரே ஒரே டைப்பா யோசிக்காம அந்த வேலை நடக்காம இல்லாம அந்த செயல் வந்து ஒரு பத்து மா இப்படி பண்ணா நல்லா இருக்குமா, அப்படி பண்ணா நல்லா இருக்குமான்னு நமக்கு வந்து அந்த புத்தி வந்து ஷார்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த தானத்துல வந்து இருக்கு. இதை தவிர நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தீபதானம் கொடுத்தாக்கா அந்த போற வழிக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கும், குடை தானம் பண்ணலாம். அதுக்கப்புறம் தடி, அந்த கொடை தடி இருக்கு இல்லையா, அது தானம் பண்ணலாம், செருப்பு தானம் பண்ணலாம். இந்த தானத்துல வந்து எக்கச்சக்கமா இருக்கு. அதாவது நம்மளால என்னெல்லாம் முடியுமோ அதை நிச்சயமா பண்ணலாம். அடுத்தவங்களுக்கு வந்து சேவை பண்றதுல எந்த விதமான தவறும் கிடையாது. நமக்கு என்ன முடியுமோ இதுதான் முடியும், சரி ஜோசியர் சொல்லிட்டாரு அதை தான் பண்ணி ஆகணுமான்னு கிடையாது. நம்ம கையில என்ன இருக்கோ அதை வந்து நிச்சயமா பண்ணலாம். இதனால வந்து பல நன்மைகள் நமக்கு நிச்சயமா வந்து சேரும். இப்படிப்பட்ட அற்புதமான விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.